எங்கள் அண்ணன்
லைட் இப்படி திருப்புவா.
அந்த லைட்டு திருப்பிண்ணா, திருப்பு மச்சான்.
அருண் கொஞ்சம் லைட் திருப்புப்பா.
ஆ உண்ணா இல்லை, ரொம்ப திருப்பிட. அருணுக்கா திருப்பு லைட்டை. இன்னும் கொஞ்சம் லைட்டை, இன்னும் லைட்டை, இன்னும் லைட்டு திருப்பு. ஆ போடு.
கரெக்டாகுதா?
பாருங்க மக்களே, புயல் வந்துச்சு, ஃபிங்கல் புயல்.
ஆ
அது கழிச்சு இப்போ தான் போட்டு எடுத்தோம். போட்டு எடுத்தோடனே வலை கட்டணும். வலை பாடு பரவாயில்ல. இது அண்ணன் ஆனந்த் அண்ணன்,
கண்ணகி சாம போறா பாக்குதா.
இது துரை அண்ணன், அது அருண் மச்சான். ஃபுல்லாக மீன் மீன் பிரதர். பாருங்க மக்களே,
மக்களே வீடியோ பாருங்க மக்களே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. சுத்தி எழுப்பிருப்பா பின்னாடி இருக்கிற வழியா
இங்க பாருங்க மக்களே, நான் வெளுத்து போச்சுங்க வலை.
இந்த ஒரு வலை, இது ஒரு வலை, இது எல்லோ கலர் வலை, இது நீல கலர் வலை. ரெண்டு வலையிலையும் மீன் வந்துச்சு மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
பாருங்க மக்களே, ஃபுல்லா வேற தண்ணியில ஃபுல்லா வேற மீனுங்க மக்களே.
இப்போ பேசு மச்சான்.
மக்களே, இந்த தண்ணியில ஃபுல்லா வேற மீன் தான் இருக்குது மக்களே. பாருங்க மக்களே, பாருங்க மக்களே.
பாருங்க மக்களே, வழியா பாருங்க மக்களே,
வலை திரும்பல மச்சான். அங்கே பாருங்க, அப்படியே பாருங்க மக்களே. வலை தண்ணியிலேருந்து பத்துறாங்க.
பாருங்க மக்களே, வழியை பாருங்க மக்களே. வலை ஃபுல்லா மீன் மக்களே.
நைட்டு ஒரு 8 மணி இருக்கும். 8 மணிக்கு வலை பத்துறோம். வலை இவ்வளோ மீன் இருக்கு மக்களே. இன்னைக்கு ஒரு புட்டி
ஏலேமா ஏலே
தூக்கு தூக்கு மச்சான்.
வலி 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 ஏலே பத்து பத்துனா பாத்து பத்து ஏலே.
தொங்குது பாரு, திராட்சை தொங்குற மாதிரி தொங்குது பாரு. திறனா லைட்டு திரும்பினா, திறனா லைட்டு திருப்பு.